Satta Maiyam உறவுகளுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக யானம், புதுச்சேரி சார்ந்த யானம் பகுதியோட இன்ஸ்பெக்டர் அவர்கள் வந்து ஒரு வழக்குக்காக பாண்டிச்சேரி வராங்க. ஒரு அக்யூஸ்ட் வந்து ரிமாண்ட் கொடுத்துட்டு ரிமாண்ட் கொடுத்துட்டு ரிட்டர்ன் போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நடந்த சம்பவம் தான் இது. இதுல வந்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் தான் வந்து அவரோட போலீஸ் குரூப்ல வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுல இருந்து சில போலீஸ் வந்து அதை வெளியே எடுத்து வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களை விட்டு ஒரு பயங்கரமான வைரல் ஆயிடுது இந்த வீடியோ. இந்த ஒரு இஷ்யூ எப்படி ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னா, அது மாதிரி ஒரு காவல் ஆய்வாளர் வந்து கல்லு குடிச்சிக்கிட்டு வந்து ரிட்டர்ன் வர்றாரு யானத்துக்கு பாண்டிச்சேரியில இருந்து வரப்போ அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் ஆகுது. இதுல வந்து அதுக்கப்புறம் அடுத்த நாள் கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, இது போல அது வந்து கல்லு கிடையாது மோர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது கல்லா மோரான்றதை அவங்களோட டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற என்கொயரி வச்சுதான் தெரியும். அது கல்லா மோரான்றது அவங்க பாத்துக்குவாங்க, அதை விட்டுருவோம். இதுல வந்து நம்ம என்ன பார்க்கணும்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் அவர் வந்து ஃபர்ஸ்ட் டியூட்டில இருந்தாரா இல்லையான்றது ஃபர்ஸ்ட் விஷயம். அவர் டியூட்டி வந்து ஒருவேளை யானம்ல இருந்து கூப்பிட்டு இங்க வராங்க பாண்டிச்சேரிக்கு, பாண்டிச்சேரியில இருந்து அவர் வந்த வேலை முடிஞ்சிச்சு அதனால டியூட்டில இல்லைன்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்லப்படுது. அவர் டியூட்டில இருந்தாரா இல்லையான்றது ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது அவர் வந்து குடிச்சிருந்தாரா இல்லையா அப்படின்றது ரெண்டாவது கேள்வி. மூணாவது அது உள்ள இருக்கிறது கல்லா மோரா அப்படின்றது மூணாவது கேள்வி. நான்காவது இவங்க வந்து யூஸ் பண்ண வாகனம் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வாகனம், போலீஸ் வண்டி வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வெஹிக்கிள், அதை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்களா இப்படின்னு சொல்லிட்டு சில கோணங்கள்ல காவல்துறை தரப்புல மேலதிகாரிகள் வந்து இதை வந்து விசாரிப்பாங்க. அப்படி விசாரிச்சு ஒருவேளை வந்து இதுல இருக்கிறது எல்லாமே ப்ரூவ் ஆகுது அப்படின்னா, இது போல விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா police act eighteen sixty one இதுல வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்ல செக்ஷன் டுவெண்ட்டி நைன்ல வந்து சொல்லியிருப்பாங்க, போலீஸ் சம்பந்தப்பட்ட ஒரு டியூட்டியை வந்து நெக்லெக்ட் ஆஃப் டியூட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டியூட்டியை வந்து நெக்லெக்ட் பண்ற இந்த மாதிரி ரூல்ஸை வயலேட் பண்றாங்க, மிஸ்கான்டாக்ட் பண்றாங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து பெனல்டிஸ் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதன்படி வந்து இவருக்கு வந்து ப்ரொசீட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம புதுச்சேரிக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போலீஸ் கான்டாக்ட் ரூல்ஸ் எல்லாம் வந்து சில ரூல்ஸ் இருக்கு. அது எல்லாத்தையும் வச்சு அவருக்கு வந்து ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் சஸ்பெண்ட் அவருக்கு கிடையாது, இந்த மாதிரி பண்ற நபர்களுக்கு ஒன்று வந்து சஸ்பெண்ட், செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு என்கொயரி ஒன்று வைப்பாங்க, டிபார்ட்மெண்டல் என்கொயரி. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ரேங்க் ரெடிஷன், இந்த மாதிரி வந்து ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே இருக்கு. அதன்படி வந்து இவங்க பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம காத்திருந்து பார்ப்போம். அதன்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து தன்னோட டியூட்டில வந்து ஒரு மிஸ்கான்டாக்ட் பண்றாங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே காவல்துறை தரப்புல கடைபிடிக்கப்படுது அப்படின்றத கட்டாயம் நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சட்டம் சம்பந்தமா நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போறோம், எல்லாத்தையும் மறக்காம பாருங்க. சேனல் மறுபடியும் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.